கேட்காட்டி போ. எங்ககிட்ட சொல்லிட்டாரு சொல்லுன்னு சொல்லிட்டே இருப்போம். ஒரு நாள் வரப்போகிறது, இந்த உலகம் அக்கினியினால் அழிய, இந்த உலகம் அக்கினியினால் அழிய போகிறது. நான் வைத்திருக்கிற இந்த செல்போன் இது அக்கினி, நான் வைத்திருக்கிற கம்ப்யூட்டர் அக்னி, மேல தொங்குகிற சேட்டலைட் அக்னி, கீழே எரிகிற கந்தகம் அக்னி. எங்கே யாரும் தப்ப முடியாது. இந்த வேத வசனம் அழியாது. இதுல இருக்கிற ஒரு வார்த்தை என்ன பண்ணாது? அழியாதியா, அழியாது. நீ கேட்டா கேளு, கேட்க முடிப்போம். பரலோகத்தில் கேட்டுக் கொண்டது நாங்க பேசுறது. பரலோகத்துல ஜீவ புஸ்தகம் இருக்குது, ஞாபகக்குரிய புஸ்தகம் இருக்குது. நாங்க செய்கிற ஜெபங்கள் அயனாவரத்துல அம்பேத்கர் நகர்ல செய்யக்கூடிய இந்த ஜெபங்களை ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்திலும் ஞாபகக்குரிய புஸ்தகத்திலும் எழுதி வச்சு அதுக்காக நாங்க ஜெபிச்சுன்னு இருக்கோம். அதுக்காக நாங்க என்ன பண்றோம்? ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். ஜெபிச்சு நாங்க வாழ்றது எதுக்காக? ஆண்டவருடைய ஊழியத்துக்காக நாங்க வாழ்ந்து. எது வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எந்த விதமான போராட்டம் வந்தாலும், கண்ணீர் வந்தாலும், காலம் வந்தாலும், I don't care, ஒண்ணும் செய்யாது. இது என்ன என்ன பண்ணாது? ஒண்ணுமே பண்ணாது. இது தலைகீழ மாதிரி ஆட்சி மாற்றம் வந்தா கூட அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்க கவலை எல்லாம் என்னன்னு சொன்னா, ஒரே ஒரு ஆத்துமா கூட நரகத்துக்கு போகும். ஏனென்று சொன்னால் இந்த ராஜ்யங்கள் எல்லாம் மாறிவிடும். மாறாத கந்தகமும் அக்னியும் இருக்குதான். ஏன்னா உங்களுக்கு ஒரே ஒரு வசனத்தை காமிச்சிட்டு, ஏன்னா இது நாலு மணிக்கு ஆண்டவர் என்கிட்ட சொன்ன வசனம். அதிகாலையில ரெண்டு மணிக்கு நாலு மணிக்கு பேசினார். அப்ப பேசும்போது என்னிடத்துல சொன்ன வசனத்தை அருமையான பாஸ்டர் டானியல் பாஸ்டர் அவர்கள் செய்தியை கொடுக்கும்போது நான் அதுக்காக ஜெபம் பண்ணேன். அதை அவர் செய்தியாக மறுபடியும் கொடுத்தார். நான் அதை ஞாபகப்படுத்திடுறேன் உங்களுக்கு. ஆண்டவர் என்னிடத்துல சொன்னது வெளிப்படுத்தல் இருபத்தி ஒண்ணு எட்டு. அவர் என்ன சொன்னார்னா, பயப்படுறவர்களும், எதுக்கு பயப்படுறவங்க? இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாம நீ நானும் பயந்து இருந்தோம்னா எங்க போயிடுவோம்? நரகத்துக்கு போயிடுவோம். நம்ம கரெக்டா பண்றோம். நம்ம யாருக்கும் பயப்படுற மாதிரி இல்ல. மிஞ்சி போனானா சாவு, செத்தா பரலோகம். இருந்தா குடும்பத்துக்காக வாழ போறோம், இல்லைன்னா பரலோகத்துல போய் வாழ போறோம். ஒண்ணும் கவலை இல்லை. எனக்கு பின்னாடி என் குடும்பம் வரப்போகுது பரலோகத்துக்கு. எப்படியோ ராஜாக்களோ மந்திரியோ யாரோ செத்தா எங்க போனோம்? இன்னும் நரகத்துக்கு போனோம், இல்ல பரலோகத்துக்கு போனோம். சரி, இவங்களுக்காக நாங்க செத்தா எங்க போறோம்? பரலோகத்துக்கு போறோம். பரலோகத்துக்கே போறோம். அப்ப சொல்ல பாருங்க, பயப்படுகிறவர்களும். எதுக்கு பயப்படுறவங்க? எதுக்கு பயப்படுறவங்க? சுவிசேஷத்துக்கு பயப்படாம சொல்லாம இருக்கிறாங்களே, அவங்க எங்க போயிடுவாங்கன்னா நரகத்துக்கு போயிடுவாங்க. வேதம் சொல்லுது. அதுக்கு பின்பதாக அவிசுவாசிகள். அவிசுவாசிகள்னா இந்த வேதத்தை நம்பாதவர்கள் நரகத்துக்கு போய்விடுவார்கள். அதற்கு பின்பதாக அருவருப்பானவர்கள். அருவருப்பானவர்கள் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்திலே, தன்னுடைய அக்கத்து பக்கத்திலே ஏழைகளையும் திக்கற்றவர்களையும் பரதேசி செய்களையும் ஆண் புணர்ச்சி செய்கிறது, பெண் புணர்ச்சி செய்கிறது, அருவருப்பான காரியங்களை செய்கிற ஜனங்கள் யாரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எங்க போயிடுவான்? நரகம் தான் போயிடுவான். பயப்படாத, இயேசு மாத்திரம் தான் நியாயம் தீர்ப்பார் இந்த பூமியை. அடுத்ததா பாருங்க, விபச்சாரக்காரன். விபச்சாரக்காரன் எங்க போயிடுவான்? நரகம் போயிடுவான். அடுத்ததா பாருங்க, சூனியக்காரன். பக்கத்து வீடு அக்கத்து வீடு தேசத்துல வந்து எழும்ப கூடாதபடிக்கு ஊழியங்கள் எழும்பாத படிக்கு சூனியம் செஞ்சு யாகங்களை செய்யறோம், எங்க போயிடுவான்? நரகம் போயிடுவான். இது பைபிள். பைபிள் மாறாது ஐயா, பைபிள் மாறாது, இது மாறவே மாறாது. அடுத்ததா பாருங்க, விக்கிரகாராதனைக்காரன். தேவனை நம்பாமல் நீயே ஒண்ணு உருவாக்கி தெய்வம்னு சொன்னா நீ நரகத்துக்கு போயிடு. நீ யாரா இரு, அதை பத்தி நீ எந்த இது வேணா போட்டுக்கோ. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா மத சுதந்திரம்னு ஒண்ணு இருக்குது. அதனால வந்து நீங்க எதை வேணா பண்ணிக்கோ, ஆனால் இந்த வேதத்துக்கு புறம்பாய் பண்ணால் கண்டிப்பா நரகம். அதுக்கப்புறமா பொய்ய மாத்தி மாத்தி பொய் சொல்ற எவ்வளவு இருந்துக்கிட்டோம், மாத்தி மாத்தி பொய் சொல்ற யாராக இருந்தாலும் நரகத்துக்கு போயிடும். ஏன் நரகத்துக்கு போவாங்கன்னு சொன்னா வேத வசனம் தெளிவா சொல்கிறது, அனைவரும் யாரே பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யரும் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். அப்படின்னு சொன்னா முதல் மரணம் எங்க? இங்க. இங்க செத்தா அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சுக்கிறாங்கன்னா இதுக்கு பின்னால ஒரு மரணம் இருக்கு. அந்த மரணம் எப்படிப்பட்டதான மரணம்னா, இங்க செத்தா ஒண்ணும் இல்லைன்னு நினைக்காங்கன்னா பின்னால ஒரு மரணம் இருக்குது, அக்கினியும் கந்தகமான மரணம். அக்கினியும் கந்தகமான மரணம்னு சொன்னா தீபாவளி பட்டாசு வெடிச்சு பக்கத்துல வீடு கொளுத்திக்கிறாங்க, கொளுத்தி எரியல, அந்த அக்கினி கிடையாது. அணையாத அக்னியா, அணையாத அக்னி. அங்கே புழு சாவதில்லை, அங்கே மாமிசம் அழுகி போவார், அங்கே துன்பமும் பற்கடிப்பும் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இரண்டாவது அக்னி கந்தகமும் எரிகிற நரகத்திலே நீயும் நானும் தள்ளப்படக்கூடாது என்று சொல்லிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் வந்த நோக்கம் எதுக்குன்னு சொன்னா, ஏதாவது ஒரு பரிதாபமா வந்தாரு, அவரை தூக்கி சிலுவையில மாட்டிட்டீங்க அப்படிலாம் கிடையாது. அவர் சொன்னார், நான் வேண்டிக் கொண்டால் ஒரு லேவியனுக்கு மேலாக தூதர்கள் வருவார்கள் என்று சொன்னார். ஒரு லேவியன் என்று சொன்னால் பனிரெண்டு லட்சம் நினைக்கிறேன். லட்சக்கணக்கான தூதர்கள் இறங்கிடுவாங்க. இறங்குனாங்கன்னா இஸ்ரவேல் தேசம் குழவான்னு ஆயிட்டு இருக்கும். ஆனால் ஆண்டவர் வேண்டிக் கொள்ளவில்லை. எதற்காக வேண்டிக் கொள்ளவில்லை என்று சொன்னால், நீங்களும் நானும் நரகத்துக்கு போக கூடாது. அது எப்படிப்பட்டதான நெருங்க நரகம்னு சொன்னா அக்கினியும் கந்தகமான.
அக்னி இருந்தா கூட பரவாயில்ல, கந்தகம் இருக்கிறது. காந்தகம் கிடையாது, ஒற்றை கந்தகம் கிடையாது, எரிக்கிற கந்தகம், எரிக்கிற கந்தகம். ஆகவே இந்த உடலை விட்டு நான் இப்பொழுது செத்தால் இது முதல் மரணம். இந்த உடலை விட்டு என் ஆவி அங்கே போகும்பொழுது நியாய தீர்க்கப்படும் பொழுது அது இரண்டாவது மரணம். இந்த இரண்டாவது மரணத்திலே சாவே இல்லை, வெறும் வேதனை. இந்த வேதனைக்கு நீ போக கூடாதுன்னு சொல்லிட்டா நான் துட்டை செலவு பண்ணி லைவ் போடுறோம். நான் துட்டை செலவு பண்ணி எதுக்கு லைவ் போடுறோம்? சாப்பிடாம பன்னெண்டு பன்னிரெண்டு மணி நேரம் ஏன் உபவாச ஜெபம் பண்றேன்னு சொன்னா, உன்னை மதம் மாடுனால எனக்கு ஒரு பென்சில் கூட கிடைக்காது. ஒரு பென்சில் ஒரு பேர் வரப்போகுது அவங்க ஏதாவது மாத்துறதுனால நீ நரகத்துக்கு போயிடக்கூடாதியா. நீ நரகத்துக்கு போகக்கூடாதுன்னா பன்னிரெண்டு மணி நேரம் அல்பா ஒமேகா தீர்க்கதரிசன ஊழியத்துல இருந்து நாங்க பேசுறோம். ஏதோ உன்னை ஏதோ மாத்திடுற மாதிரியும் இந்த உலகம் ஃபுல்லா மாத்தி எங்க பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி தப்பு தப்பா சிந்திக்காத. நரகத்துக்கு நீ போகக்கூடாது. வேத வசனம் சொல்லுகிறது, ஒருவனும் கெட்டு போவது தேவனுக்கு சித்தம் இல்லை. தேவன் எல்லாரும் மேலும் அன்பா இருக்கிறார், உங்களை நேசிக்கிறார், உங்களிடத்திலே அன்பு கூறுகிறார். உங்கள்